வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணி ஜிஆர்டி கல்விக் குழும நிறுவனங்களின் பார்மசி கல்லூரி மற்றும் நர்சிங் கல்லுாரிகளின் பட்டமளிப்பு விழாவில் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கே. நாராயணசுவாமி பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் ஜிஆர்டி கல்விக் குழும நிறுவனங்களின் பார்மசி கல்லூரி மற்றும் நர்சிங் கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் உள்ள கலையரங்க வளாகத்தில் 2023-2024ஆம் கல்வியாண்டில் இரண்டு துறைகளில் தேர்ச்சி பெற்ற 200க்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகளுக்கு பட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜிஆர்டி கல்விக் குழும நிறுவனங்களின் தலைவர் ஜி. ராஜேந்திரன் ஆசியுடன் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஜிஆர்டி கல்விக் குழும நிறுவனங்களின் நிர்வாக இயக்குனர் ஜி. ஆர். அனந்த பத்மநாபன் தலைமை தாங்கி பேசினார். ஜிஆர்டி நர்சிங் கல்லூரியின் முதல்வர் ஆர். பத்மாவதி அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கே. நாராயணசுவாமி கலந்து கொண்டு மாணவ, மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். டீன் பொறுப்பாளர் முனைவர் எஸ். ஆறுமுகம் வாழ்த்துரை வழங்கினார். தொழிற்துறை மற்றும் கல்வி நிறுவன கூட்டமைப்பின் துணைத் தலைவர் முனைவர் எல். லட்சுமி நரசிம்மன் மாணவர்களின் எதிர்கால திட்டமிடுதல் குறித்து எடுத்துரைத்தார். இவ்விழாவில் கடந்த ஆண்டு பல்கலைக்கழக அளவில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்களையும், சான்றிதழ்களையும் வழங்கி வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியின் முடிவில் மருந்தியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆர். மீனாட்சி சுந்தரம் நன்றி கூறினார். பட்டமளிப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாக அலுவலர் கே. சசிகுமார் சிறப்பாக செய்திருந்தார். இவ்விழாவில் கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.